நெற்றியிலே அழகான திலகமும் இட்டுக்கொண்டு, நெற்றியிலே திலகம் என்று சொன்னவுடன் எனக்கு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றும். இன்றைய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நெத்தியில பொட்டு வைக்கிறதெல்லாம் விரும்ப மாட்டேங்கிறாங்க இல்லைங்களா? நாகரிகம் என்ற பெயரிலே பொட்டு வைக்க கூட அவங்களுக்கு நேரம் இல்லையாமா. பெற்றோர்களும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களும் அவர்களை வழிநடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு இருக்கின்றோம். நிச்சயமாக நெற்றியில் என்ன வைக்கணும்? குங்குமம் வச்சா தானே அழகு, பொட்டு வைத்தாதானே அந்த முகத்துக்கு ஒரு அழகு. சொல்லுங்க. இன்னும் பாருங்க, இளைஞர்கள்லாம் திருநீர் என்பதை வைக்க வைக்கிறதே கிடையாது. திருநீர் அணிந்தால் எத்தனையோ நோய் போயிடும் இல்லைங்களா? வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவாருக்கு மேவ வராத வினை, வினையே வராது. எந்த வினைக்கும் பலன் இருக்காது. எது அணிந்தா? திருநீர் அணிந்தா. ஆனா யாரு செய்யறா பாருங்க, வாரியார் சுவாமிகள் வர.